MuVids சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் முஃபஸிர். இந்த காணொளி யாருக்கென்றால், கல்வி பொத்தராதர சாதாரண தரத்தில் சிறந்த சித்தியினை பெற்றிருப்பார்கள். அதன் பிற்பாடு உயர்தரம் கற்க முடியாமல் குடும்ப சுமை, பொருளாதார சுமை போன்ற காரணங்களினால் ட்ராப் அவுட் ஆகி கற்க முடியாமல் காணப்படுவார்கள். இப்பொழுது திருமணம் முடித்து 2-3 பிள்ளைகளோடு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்களின் மூளை ஒரு விடயத்தை சொல்லிக் கொண்டிருக்கும், அவர்கள் சிந்தித்துக் கொண்டே இருப்பார்கள். நாம் சிறந்த மாணவராக உயர்தரம் வரை இருந்தோமே, ஆனால் உயர்தரம் கற்க முடியாமல் போனதே. உயர்தரம் நாம் கற்றிருந்தால் நாமும் ஒரு அரசு அதிகாரியாக அல்லது நாமும் ஒரு சிறந்த ஒரு அரச தொழில் இருந்திருக்கலாமே. என்ன செய்வது, இப்பொழுது நம்மால் கற்க முடியாமல் இருக்கிறதே, இப்போது நமக்கு வயசாகி விட்டதே, இப்போது நாம் பல்கலைக்கழகம் நுழைய முடியாதே, குழந்தைகள் இருக்கே, கணவர் இருக்கிறாரே, மனைவி இருக்கிறாரே என்று சிந்தித்துக் கொண்டிருப்பவர்களுக்கான காணொலியே இது. கல்வி போத்தராத சாதாரண தரம் வரை நீங்கள் சிறந்த சித்தியை பெற்றிருக்கிறீர்கள். ஆங்கிலத்தில் சித்தியை பெற்றிருக்கிறீர்கள். கணிதம், தமிழ் மொழி முக்கியமான பாடங்களில் எல்லாவற்றிலும் சித்தி அடைந்திருக்கிறீர்கள். திறமை சித்தியோடு இருக்கிறீர்கள். இப்போது திருமணம் முடித்திருக்கிறீர்கள். 2-3 பிள்ளைகள் இருக்கிறது, குடும்ப சுமை என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். என்ன செய்வது? படித்தால் பல்கலைக்கழகம் சென்றாலும் என்ன செய்வது, இது வயதாகிவிட்டது, பிள்ளைகளை விடுத்து பல்கலைக்கழகம் செல்ல வேண்டுமே என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இன்று 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்றிலிருந்தே உயர்தரம் கற்க தயாராகுங்கள். இலேசான 3 பாடங்களை எடுங்கள். வருகின்ற 2026ஆம் ஆண்டு உயர்தரத்தில் தோற்றுங்கள். 2 சியும் ஒரு எஸ்ஸும் எடுங்கள். இலேசாக கற்கக்கூடிய பாடங்களை எடுங்கள், தோற்றுங்கள். 2 சி சித்தியும் ஒரு எஸ் சித்தியும் பெற்று சித்தி அடையுங்கள். சித்தி அடைந்து விட்டீர்களா? நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒரு வழியை சொல்லித் தருகிறேன். ஒவ்வொரு வருடமும் இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தினால் நடாத்தப்படுகின்ற சட்டப்படிப்பை தொடர்வதற்கான மாணவர்களை சேர்த்துக் கொள்வதற்கு ஒரு பரீட்சை நடைபெறும், நுழைவு பரீட்சை. இந்த பரீட்சை ஒவ்வொரு வருடமும் நடைபெறும். ஒவ்வொரு வருடத்தின் ஆரம்பத்திலும் நடைபெறும். பிப்ரவரி அல்லது ஜனவரி காலப்பகுதியில் நடைபெறும். இந்த பரீட்சையில் நீங்கள் சித்தி அடைய வேண்டும். இப்பொழுது உயர்தரம் கற்று சித்தி அடைந்து விட்டீர்கள். இன்னும் ஒரு தடை இருக்கிறது. நுண்ணறிவு, பொது அறிவு, தமிழ் மொழி, ஆங்கில மொழி, இந்த 4 பாடங்களையும் கொண்ட இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தினால் நடைபெறுகின்ற நுழைவு பரீட்சை ஒன்றில் சித்தி அடைய வேண்டும். நீங்கள் சித்தி அடைவீர்கள். சிறந்த மாணவராக இருந்திருக்கிறீர்கள். குடும்ப சுமை இருந்தும் கற்று ஏலவல் சித்தி அடைந்திருக்கிறீர்கள். நிச்சயம் நீங்கள் அந்த பரீட்சையும் சித்தி அடைவீர்கள். அந்த நுழைவு பரீட்சை சித்தி அடைந்தால் ஒவ்வொரு சனி ஞாயிறு வீக்கெண்டில் ஓப்பன் யூனிவர்சிட்டியில் சட்டப்படிப்பை நீங்கள் தொடர முடியும். 4 வருடங்களில் நீங்கள் ஒரு LLB சட்டமானியாக நீங்கள் வெளியாகுவீர்கள். எதுவுமே இல்லாமல் இருந்த நீங்கள் இப்பொழுது 4 வருடங்களில் ஒரு சட்டமானி தகமை கொண்ட ஒரு நபராக மாறுவீர்கள்.
சனி ஞாயிறு தான் கிளாஸ் நடக்கும். இப்போது நீங்கள் LLB பெற்ற ஒரு சட்டமானியாக வெளியாகிவிட்டீர்களா? இப்பொழுது நீங்கள் ஒரு சட்டத்தரணியாக மாற வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? உடனே லோ காலேஜ் சட்டக்கல்லூரியில் இறுதியாண்டு மாணவராக நீங்கள் சேர வேண்டும். அது உங்களுக்கு அந்த தகைமை, நீங்கள் LLB பட்டத்தை முடித்தால் அந்த தகைமை உங்களுக்கு வந்து சேர்ந்துவிடும். நீங்கள் சட்டக்கல்லூரியில் நுழைய வேண்டும். ஒரு வருட படிப்பு முடிந்தவுடன் நீங்கள் ஒரு சட்டத்தரணியாக நீதிமன்றத்திற்கு சென்று வாதாடக்கூடிய ஒரு சட்டத்தரணியாக உருவாகிவிட்டீர்கள். வெறும் 5-6 வருட திட்டம். ஒரு சிறந்த மாணவராக கல்வி பொத்தர சாதாரணம் வரை இருந்திருக்கிறீர்கள். அதன் பிற்பாடு குடும்பச் சுமை, பொருளாதார சுமை காரணமாக உங்கள் படிப்பை இடைநிறுத்தியிருந்தீர்கள். என்ன செய்கிற, நாம் படித்த படிப்புக்கு எதுவுமே இல்லாமல் போயிட்டே என்று சிந்தித்து கொண்டிருந்தீர்கள். இன்றே தயாராகுங்கள். ஏலெவலில் கற்கக்கூடிய 3 சாதாரண பாடங்களை தெரிவு செய்யுங்கள். இன்றே படியுங்கள். 2026ஆம் ஆண்டு கற்றுக்கொள்ளுங்கள். 2026ஆம் ஆண்டு பரீட்சையில் தோற்றுங்கள். 2 சியும் ஒரு எஸ்ஸும் எடுங்கள். இன்னும் ஒரு 5-6 வருடங்களில் நீங்கள் ஒரு சட்டத்தரணியாக உருவாகலாம். படிப்புக்கு வயது தடையில்லை. உதாரணமாக 2 நபர்களை சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன். முதலாவது நபர் கேரளாவைச் சேர்ந்த பாட்டி அம்மாள் என்ற ஒரு பெண். தன்னுடைய 96வது வயதில் பொது தேர்வு பரீட்சையில் தோற்றி 100க்கு 98 புள்ளிகளை மதிப்பெண்களை பெற்று சாதனை படைத்தவர். இரண்டாவது நபர் உலக புகழ்பெற்ற இயக்குனர் ஸ்டீவன் ஸ்பீல்பர்க். தன்னுடைய 20வது வயதில் கல்லூரி படிப்பை நிறுத்தியவர். 35 வருடங்களின் பிற்பாடு தன்னுடைய 55வது வயதில் மீண்டும் கல்லூரிக்கு சென்று பட்டம் முடித்தவர். கல்விக்கு வயது தடை இல்லை. இன்றே ஆரம்பியுங்கள். இந்த காணொளி பிடித்திருந்தால் உங்களை போன்று இருக்கின்ற ஏனையோருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் உங்கள் முஃபஸ்ஸிர். நன்றி.